Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். வீட்டுக்கு வீடு வாசப்படி சீரியலோட ஜான்வரி 25 இன்னைக்கு எபிசோடோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். எபிசோடு இன்னைக்கு எங்கே ஆரம்பிச்சது அப்படின்னு பார்த்தோம்னா, காவியாவை எப்படியாவது சேர்ந்து சம்மதிக்க வச்சிடணுன்ட்டு வீட்டில் இருக்கிற எல்லாருமே வந்து சமாதானம் பண்ணி வைக்கிறாங்க. அவளும் வந்து சரி வேற வழியே இல்லை அப்படிங்கிறனால ருக்கு பாட்டிலாம் வந்து நீ வந்து சொல்லு, இப்போ வந்து கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லு, இல்லைன்னா வந்து உன்கிட்ட நான் பேசுகிறதே விட்டுறேன், உன்னை ஒரு ரத்த சொந்தமாக பார்த்துட்டு இருக்கிறேன், அதை நான் விட்டுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி அவங்க வந்து பிளாக்மெயில் பண்ணல. இந்த பாட்டிக்கு வேறு வேலையே இல்லை, சரி ஓகே சொல்லுவோம் அப்படிங்கிற மாதிரி வந்து காவியா வேற வழி இல்லாமல் ஓகே சொல்கிறாங்க அப்படின்ட்டு இருக்க, கல்யாணத்துக்கு ஓகே தடபுடலாம் ரெடி பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி வந்து எல்லாருமே வந்து ரெடி பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. இதுக்கடுத்து தான் வந்து விஸ்வநாதன் வந்து ஃபோனில் பேசிகிட்டு இருக்கிறாரு. அவரோட ஃப்ரெண்டு, அதாவது அவரோட ஃப்ரெண்டும் சம்மந்தியுமான மார்க்கதரிசி வந்து ரொம்ப வந்து மன உளைச்சலில் இருக்கிறாரு. அவர் வந்து இப்போ குடிக்கலாம் ஆரம்பிச்சிட்டாரு. எதனால அப்படின்னு பார்த்தோம்னா, அவரோட பிஸ்னஸ் வந்து ரொம்ப டல்லாக போகுது, அது வந்து ஈடுகட்ட முடியவே முடியாது, அந்த மாதிரி வந்து அவ்வளோ கடன் வாங்கி வச்சிருக்கிறாரு, சமாளிக்க முடியாத அளவுக்கு அப்படின்னு வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க விஸ்வநாதன் வந்து அர்ஜுன் கிட்ட. அதை பின்னாடி இருந்து கேட்ட கண்ணை வந்து இவருக்கு எதாவது பண்ணுமே அப்படின்ட்டு அவங்க வீட்டுக்கே போகிறான். வீட்டுக்கு போகிறக்கு பிளான் பண்ணுறான். அதுக்கு முன்னாடி வந்து ரூமில் வந்து ரெடி ஆகிட்டு இருக்கப்ப வந்து பல்லவியை இடித்து அவள் வந்து கீழே விழுவ போகிறா, பிடிச்சிட்றான். ஆனால் கீழே விழுவல அப்படின்னு இருக்க அவள் வந்து அடிக்க வந்துடுறா. இங்கே பாரு, அடிக்கிற வேலையெல்லாம் வச்சுக்காத, உங்கள் அப்பாவுக்கு இருக்கிற கேரக்டரில் கொஞ்சமாச்சும் உனக்கு இருக்கா அப்படிங்கிற மாதிரி வந்து பல்லவியை பார்த்து கேட்டு இருக்கான். இந்த குடும்பத்தில் இருக்கவங்கள்ட்ட ஒரு கேரக்டராச்சும் உனக்கு இருக்கா, தண்டமாக தானே சுற்றிட்டு இருக்கா அப்படிமா சொல்கிறேன். முன்னாடி சொன்னேன் ஓகே, ஆனால் இப்போ என் ஐடியாவில் தான் அந்த பிஸ்னஸே சக்ஸஸ் ஆகிருக்குது அப்படிமா சொல்ல, பொல்லாத ஐடியா அப்படிங்கமா சொல்ல, சரி நீ அதை யோசிச்சு உங்கள் அப்பாட்ட சொல்லிக்கலாம்ல அப்படிங்கிற மாதிரி, அதுக்கு மூஞ்சியே இல்லை பல்லவிக்கு, இப்படி பேசிட்டானே அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. நான் ஒரு முக்கியமான வேலைக்கு போயிட்டுருக்கேன், வழியை விடு அப்படின்ட்டு அவங்க அப்பாவை பார்க்க போகிறான். அங்கே போனால் அவர் வந்து தூக்கு மாட்டிக்க ட்ரை பண்ணுறாரு. என்னப்பா சூசைட்லாம் பண்ணிக்க ட்ரை பண்ணுறீங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. ஸோ அவன் எப்படியோ காப்பாற்றிட்டான் இருக்கேன், எதுக்கு நீங்கள் இப்படி பண்ணுறீங்க, இனிமேல் இப்படி பண்ணக்கூடாதுன்னு சொல்லுங்கள், பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லுங்கள், சத்தியம் பண்ணுங்க, நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன், நான் உங்களுக்கு கூட நிற்கிறேன், எதாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அவர் வந்து அதுக்கப்புறம் தான் வந்து தப்பான முடிவு எடுத்துட்டேன் அப்படிங்கிறத ரியலைஸ் பண்ணுறாரு. அந்த இடத்துல தொடரும் போட்டு முடிக்கிறாங்க அப்படின்றக்க அடுத்த வாரம்னு போட்டு ஒரு சின்ன கிளிம்ஸ் ஒன்று போட்டிருக்கிறாங்க. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அர்ஜுன் வந்து காவியாட்ட சொல்லிட்டு இருக்கான், இதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ண முடியுமா அப்படிங்கிறது தெரியல, ஸோ நான் வந்து என்னால் முடிஞ்ச முயற்சி பண்ணிட்டேன், நீங்கள் மனசை மாற்றிக்கிட்டு கல்யாணத்துக்கு சம்மதம் தெரிவிச்சிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும், கல்யாணம் பண்ணிக்கோங்க, வாழ்க்கை நல்லாயிருக்கும் அப்படிமா சொல்கிறான். நீங்கள் எவ்வளோ வருத்தப்படுறீங்கிறனால இன்னொரு விஷயம் சொல்கிறேன், நான் வந்து பார்வதி கிட்ட எல்லா உண்மையும் சொல்லிடுறேன் ஓகேவா அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்கான். ஸோ இந்த இடத்துல தொடரும் போட்டு முடிக்கிறாங்க அப்படின்ட்டு இருக்க, நாளைக்கு அதாவது மண்டே எபிசோட் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்த்தரலாம் அப்படிங்கிறத சொன்ன மாதிரி வந்து அவன் வந்து உண்மையை சொல்லிடுவானா அப்படிங்கிறது தெரில. சொன்னானா பெரிய பிரச்சனை ஆக போகுது அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.